எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தை. பல்லாவரம் சந்தைக்கு வந்திருக்கோம். பல்லாவரம் சந்தையில் என்னென்ன பொருள் இருக்குது, ஸோ எல்லாமே உங்களுக்கு காட்டுறோம். ஸோ நம்ம வாங்க வந்த பொருள்னு பார்த்தீங்கன்னா சோஃபா வாங்க வந்திருக்கோம். சோஃபா அண்டு சேர், ஸோ அது மாதிரி வாங்க வந்திருக்கோம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன காட்டுறோம் பார்த்தீங்களா? ஸோ இது பல்லாவரம் சந்தை வந்து காலைல ஒரு 6 மணி 4 மணி, அதான் வேலைக்கிழமை நைட்லேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ சில இடத்துல வந்து காலையில் ஒரு 6 மணிக்கு மேலே தான் நல்ல நல்ல கடை வரும். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக அந்த பொருளை வாங்க. கம்மி ரேட்டில் நீங்கள் பேசி வாங்கலாம். நீங்கள் எவ்வளோ எவ்வளோக்கு பேசுகிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல பொருள் கிடைக்கும். ஏன்னா அதோடைய ரேட் அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் குறைச்சி பேசி அந்த பொருளை வாங்கலாம். காலையில் பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில் இந்த சந்தை தான் ஃபேமஸ். ஸோ வெள்ளிக்கிழமனாலே இந்த சந்தை மட்டும்தான். அந்த சந்தையில் தான் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாமே பிளி பிளின்னு வந்து நின்று உட்காந்துட்டு இருப்பாங்க. எல்லாருமே வந்து இதை வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு ரெடியாக நீங்கள் அந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், உங்களுக்கு அவ்வளோ பேர் வந்து நிற்பாங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், A to Z என்னென்ன பொருள் வேணுமோ எல்லா பொருளும் இருக்கும். ஸோ சோஃபா செட்லேருந்து fridge, washing machine and laptop, cycle, animals. So ஆடு மாடு, நம்ம இன்ன வரைக்கும் மாடை பார்த்ததில்ல, ஆடு அண்டு நாய். ஸோ என்னென்ன வெரைட்டி நாய் இருக்கோ எல்லா நாயும் இருக்கும். ஸோ அந்தமாரி தான் எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் நம்ம சோஃபா செட்டு, அந்த மரம். ஸோ இது வந்து லேப்டாப் செட்டு. ஸோ எல்லாமே அதான் செகண்ட்ஸ்லேயும் கிடைக்கும், ஃபஸ்ட்லேயும் கிடைக்கும். ஸோ நல்ல குவாலிட்டியும் கிடைக்கும், செகண்ட் குவாலிட்டியும் கிடைக்கும். ஸோ நீங்கள் பார்த்து நீங்கள் வாங்கணும், நீங்கள் செக் பண்ணி வாங்கணும் எந்த இடத்துக்கு போனாலும். ஸோ அந்த சோஃபாலாம் நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இது ஃபுல்லுமே கரெக்டாக டச்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம செக் எந்த அளவுக்கு நம்ம செக் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நமக்கு நல்லது. நம்ம அப்போ தான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து நம்ம வாங்கி அதை வந்து நம்ம லைஃப் லாங் அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம ஏதாவது லேசாக பார்த்தோம், நல்லா இருந்தது, பளிச்சுன்னு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டிங்கன்னா அதோட அவ்வளோதான். வீட்டுக்கு கொண்டு போகிறக்குள்ளேயே சில விஷயம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்தமாரி நம்ம கட்டி கொண்டு போகிறோன்னா அதுக்கான சொல்யூஷன் கரெக்டாக பார்த்து இங்கேருந்து நம்ம ஒரு விஷயம் பேக் பண்ணுறோம். இப்போ நம்ம வாங்கின விஷயத்த வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம். இங்கேருந்து எடுத்துகிட்டு போய்ட்டு கரெக்டாக ஒரு இடத்துல டெலிவரி பண்ணுறோன்னா அங்கேருந்து நம்ம வேறு ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறோன்னா ஸோ அதுக்கானதும் இருக்குது. ஸோ இப்போ வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் தாம்பரத்தில் விடணும்னா 500 ரூவா. ஸோ 500 ரூவா வந்து ட்ராவல் அதோட அமௌண்ட்டு ஓகேவா. அங்கே போய்ட்டு ஒரு கொரியர் சர்வீஸ் அங்கேருந்து எந்தெந்த ஊருக்கு போகிறாங்களோ, இப்போது இவங்க எடுத்தவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியூருக்கு போகிறாங்க. ஸோ அதனால் வந்து வெளியூரில் போய்ட்டு அவங்க கொடுக்குறனால ஸோ அதுக்கு ஒரு அமௌண்ட்டு அங்கே வந்து ஒரு பார்சல் சர்வீஸ் போட்டு போயினே இருந்துடலாம். இதுவே பட் நம்ம சென்னைக்குள்ளே நம்ம வாங்கி எடுத்துகிட்டு போனோம்னா ஒரு அதான் வண்டியோட செலவு, ஒரு சின்ன என்னோடய செலவு பார்த்திங்கன்னா 500லேருந்து 1000 ரூபா. ஒரு இடத்த பொறுத்து ஒரு கிலோமீட்டர் பொறுத்து கொஞ்சம் ரேட்டு மாறும். ஸோ பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு வந்து சேர்த்திங்கன்னா போதும், 5000 ரூபாயிலேருந்து 10,000 வரைக்கும் சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து எங்கே சொல்கிறதுனா நம்ம பல்லாவரம் சந்தையில் எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக பொருளை வாங்கிட்டோமோ அந்தளவுக்கு சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ சின்ன பசங்கன்னா கிளி, அப்புறம் செடி அதெல்லாம் பிடிக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் எந்த அளவுக்கு வாங்க ட்ரை பண்ணுறீங்களோ சீக்கிரமாக 6 மணியில் மோஸ்ட்லி நான் அதான் 9 மணிக்கு மேலே தான் கடை இருக்குது. பட் அந்த டைம் வெயில் அதிகமாக